பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவினுடைய முதன்மை கொள்கை வழிகாட்டியும் ஒடுக்கப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் வளர்ச்சிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் கடுமையாக உழைத்தவருமான இந்திய அரசியலமைப்பின் தந்தை அண்ணல் அம்பேத்கரினுடைய நினைவு நாளான நேற்று தமிழக அரசியல் களத்தில் மிக முக்கிய நாளாக பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இது நாள் வரைக்கும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய தலைவராக சித்தரித்தது மட்டும் இல்லாமல் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை தனக்கும் தன் கட்சிக்கு மட்டுமே சொந்தம் என்பது போல ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வைத்திருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வீழ்ச்சிக்கு இன்றைய தினம் தொடக்க புள்ளி வைக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். எப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இது நாள் வரைக்கும் அரசியலில் தன் சொந்த சமூக மக்களை அடகு வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய திருமாவளவனை மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் அடிமைப்படுத்தி வைத்திருப்பது மட்டும் இல்லாமல் தலித் சமூக வாக்குகளை திமுகவிற்கு பெற்றுத்தரும் ஒரு இடைத்தரகர் போல தான் திருமாவளவனை திமுக நடத்தி வருது. இது எல்லாமே நன்கு தெரிந்தும் கூட தொடர்ச்சியாக திமுகவிற்கு முட்டு கொடுத்து வரும் திருமாவளவனுக்கு எதிராக தலித் சமூக மக்களும் விசிக நிர்வாகிகளும் ஒரு பக்கம் போர்க்கொடி தூக்கு வரும் சூழலில் மற்றொரு புறம் அதையெல்லாம் கண்டு கொள்ளாத திருமாவளவன் என்ன பேட்டி கொடுத்துருக்காருன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, விசிக திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடரும்னு வெக்கம் இல்லாமல் சொல்லியிருக்காரு. மேலும் சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்தவரும் விசிகவினுடைய துணை பொதுச் செயலாளராக பதவி வகிக்கக்கூடியவருமான ஆதவ் அர்ஜுன் என்பவர் அவர் எழுதிய அம்பேத்கர் பற்றிய புத்தகத்தை திருமாவளவன் மூலமாக வெளியிட திட்டமிட்டிருந்தார். ஆனால் திமுகவின் தவறுகளுக்கு எதிராக பேச துப்பு இல்லாமலும் திராணி இல்லாமலும் முதுகெலும்பு இல்லாமலும் திருமாவளவன் தொடர்ந்து திமுகவிற்கு முட்டு கொடுத்துக்கிட்டு ஒரு அடிமை போல இருப்பதை விரும்பாத அக்கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனு தான் எழுதிய புத்தகத்தை வெளியிட திருமாவளவனுக்கு துளியும் தகுதி இல்லை என்பதால தான் நேற்றைய தினம் திரு விஜய் அவர்களின் மூலமாக புத்தகத்தை வெளியிட்டிருப்பதாக சொல்லப்படுது. மேலும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விசிகாவின் துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனு மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுகவை கடுமையாக எச்சரித்து பேசினது மட்டும் இல்லாமல் உதயநிதியினுடைய ரெட் ஜெயண்ட் நிறுவனத்திற்கு எதிராகவும் பேசியிருந்தார். அதிலும் அந்த நிகழ்ச்சியில் பேசியிருக்கக்கூடிய திரு விஜயனுடைய பேச்சையும் ஆதவ் அர்ஜுனுடைய பேச்சையும் முழுசாக கேட்டிங்கன்னா அவர்களின் பேச்சு மறைமுகமாக சொல்கிற விஷயம் ரெண்டே ரெண்டு மட்டும்தான். ஒன்று, திமுகவை ஆட்சியிலிருந்து வெளியேற்றணும். மற்றொன்று, விசிகா தொடர்ச்சியாக திமுகவின் அடிமையாக இருந்து வருது. இதனால் தற்போது கடுமையாக கோபமடைந்துள்ள சில விசிக நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனை கட்சியை விட்டு தூக்குறதுக்கு திருமாவளவனோட முறையிட்டுள்ளதாகவும் சொல்லப்படுது. தன்னுடைய கட்சிக்கு பல கோடி ரூபாய் செலவு செய்துள்ள ஆதவ் அர்ஜுனை கட்சியை விட்டு நீக்கும் பட்சத்தில் அவர் செலவு செய்த பணத்தை திரும்ப கேட்டால் என்ன சொல்வதென்று தெரியாமல் எந்த முடிவுமே எடுக்காமல் இருக்கின்ற திருமாவளவன் மீது தற்போது திமுகவும் அதன் தலைமையும் கடும் அதிருப்தி அடைந்துள்ளதாகவும் சொல்லப்படுது.
அதிலும் பாருங்க, தன்னை கட்சியை விட்டு நீக்கினா உடனடியாக விஜய் கட்சியில் இணைய தயாராக இருக்கின்ற ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விசிகாவில் மொத்தம் உள்ள மாவட்ட செயலாளர்களில் கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்டவரை தன்னுடன் அழைத்து கொண்டு விஜய் கட்சியில் இணைய தயாராகி வருவதாகவும் சொல்லப்படுது. மேலும் ஆதவ் அர்ஜுனோட தலைமையேற்று விஜய் கட்சியில் இணைவதற்கு விசிகாவில் மாநில பொறுப்புகளில் இருக்கக்கூடிய இருபதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளும் தயாராகி வருவதாகவும் சொல்லப்படுது. இந்த அத்துணை தகவல்களையும் உளவுத்துறையில் இருக்கக்கூடிய தனக்கு நெருக்கமானவர்கள் மூலமாக திருமாவளவனுக்கு தெரிய வரவே தான் தற்போது ஆதவ் அர்ஜுனை கட்சி விட்டு நீக்கவோ அவருக்கு எதிராக பேட்டி கொடுக்கவோ திராணி இல்லாமல் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆதவ் அர்ஜுன் தற்போது விசிகாவில் தான் இருப்பதாகவும் மேலும் அவர் கூறிய கருத்துக்கள் அனைத்துமே விசிகாவின் கருத்து இல்லை, அவரோட சொந்த கருத்துன்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்பிலிருந்து தப்பிச்சு ஓடிருக்காரு திருமாவளவன். தற்போது விசிகாவில் இருக்கக்கூடியவர்களில் ஒரு பகுதியினர் ஆதவ் அர்ஜுன் பேசியதில் எந்த தவறும் இல்லை எனவும் விசிகா திமுக விட்டு வெளியேறி தனித்தோ அல்லது விஜய் தலைமையேற்றோ அல்லது அதிமுகவின் தலைமையேற்றோ கூட்டணி அமைக்க வேண்டும் என்றும், மற்றொரு தரப்பினர் நாம் தொடர்ந்து திமுக கூட்டணியில் தான் பயணிக்க வேண்டும் என்றும் சொல்லிட்டு வருவதால் மிக விரைவில் விசிகா இரண்டாக உடைந்து ஆதவ் அர்ஜுன் தலைமையில் ஒரு அணியும் திருமாவளவன் தலைமையில் மற்றொரு அணியும் பிரிய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. இதையெல்லாம் தற்போது உன்னிப்பாக கவனித்து வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் விசிகாவை கூட்டணியிலிருந்து கழட்டி விட்டுட்டு பாமகவை கூட்டணியிலிருந்து கொண்டு வர பல யுக்திகளை கையாண்டு வருவதாகவும் சொல்லப்படுது. ஏன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க பறையர் சமூக வாக்கு வங்கியை மட்டுமே வைத்து அரசியல் செய்து வந்த திருமாவளவனுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்துகிற விதமாக விஜய் அவர்களின் கட்சியில் தற்போது பல லட்சக்கணக்கான தலித் சமூக இளைஞர்களும் மக்களும் அணிதிரண்டு வருவதால் இனி விசிகாவால் திமுகவிற்கு எந்த பயனும் இல்லை என்பதால் தான் திமுக விசிகாவை கழட்டி விடும் மனநிலைக்கு வந்துள்ளதாகவும் தெரிய வந்திருக்கு. அப்படி ஒரு வேளை திமுக விசிகாவை கூட்டணியிலிருந்து கழட்டி விடும் பட்சத்தில் விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் தலைமையில் ஏராளமான மாவட்ட செயலாளர்களையும் மாநில நிர்வாகிகளையும் பிரித்து விசிக கட்சியை உடைக்கவும் திமுக தயாராக தான் இருப்பதாக சொல்லப்படுது. இதனால் தற்போது எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாமல் அடுத்து கட்சியில் என்ன நடக்கப் போகின்றது என்ற அதிர்ச்சி கலந்த எதிர்பார்ப்போட திருமாவளவன் அரசியலை அனாதையாக்கப்பட்டிருக்காருன்னு தான் சொல்லணும்.